தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். இறையேசுவில் இறை சொந்தங்களை சேர்ப்பதில் அல்ல, சேமிப்பதில் அல்ல, மாறாக சிதறுவதில் பகிர்வதில்தான் உண்மையான மகிழ்ச்சி. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அப்படிதானே? கொடுப்பதில்தான் உண்மையான மகிழ்ச்சி. அதனால் நிறைவடைகின்ற எத்தனை உள்ளங்கள் என்று நாமளே அனுபவப்பட்டிருக்கோம். ஆமா இல்லையா? வெள்ளத்தில் தவித்த பொழுது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கா? வெள்ளத்தில் நாம் தவித்த பொழுது எந்த ஊர்லாம் கொடுத்துச்சு ஞாபகம் இருக்கா? நன்றி மறப்பது நன்றன்று. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. நீங்கள் வெள்ளத்தில் தவித்த பொழுது எந்தெந்த ஊர் உங்களுக்கு கொடுத்தாங்க சொல்லுங்க? எந்த ஊருமா? மறந்துட்டா? குறிப்பாக கடற்கரை பகுதி தான் ஓடி வந்திருப்பாங்க, அப்படிதானே? உங்களுக்கு ஒன்று என்று கேள்விப்பட்டவுடன் நான் கூத்தன்குழியில் இருந்தேன், சரியா? 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பொருட்களை தொன்போஸ்கோ சபையை சார்ந்தவரை சார்ந்த ஒரு வண்டியை கூத்தன்குழி பங்கு தந்தையாக இருக்கின்ற ஃபாதர் இன்ஃபன்ட் அவரே அந்த பொருட்களை ஏற்றிக்கொண்டு அந்த வண்டியை ஓட்டிட்டு மணப்பாடு வர வந்து மணப்பாட்டில் அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அவரோடு பிறந்த சகோதரர்கள் மொத்தம் 8 பேர், அவர்களுக்கு சொந்த படகு இருக்கிறது, சொந்த டீசலை எல்லாம் போட்டு மணப்பாட்டிலிருந்து பங்கு தந்தை அவருடைய சொந்த சகோதரோடு போட்டில் இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்தார்கள். நீங்கள் துவண்டு போகக்கூடாது, என் சமூகம் வெள்ளத்தில் பசி பட்டினியால் கிடக்கக்கூடாது என்ற மனநிலையோடு எனக்கு தெரியும். நீயும் வாரியான்னு கேட்டாங்க, என்னால் அப்போ வர முடியல, பங்குல யாராவது இருக்கணும் இல்லையா? அதனால் என்ன வச்சுட்டு கூத்தன்குழி பங்கு தந்தை அவராகவே விடியற்காலையில் எழுந்து வண்டியை ஓட்டிக்கொண்டு தன் சகோதரர் கூட எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு உங்களுக்காக வந்த நினைவு எனக்கு இருக்கிறது. இவ்வாறு பல ஊர்கள் ஓடோடி வந்து கொடுத்திருக்கலாம். எதற்காக?
இன்றைய நற்செய்தியில் இயேசு சேர்த்து சேர்த்து வச்சிருந்தோம், அப்படிதானே? வெள்ளத்தில் அதெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்காது. குடும்ப காடும் அமலோற்பவ மாதா காடு மட்டும்தான் அடிச்சுட்டு போயிருக்கும். ஆனால் நம்ம சொத்துலாம் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சுனாமி வரச்சுலேயும் அப்படித்தான். எல்லாரும் எங்கள் ஊரில் உள்ளவங்கெல்லாம் வள்ளியூரில் கொண்டு போய் போட்டுருந்துச்சு. அப்போ ஒரு உறவு சொல்லுது, ஐயோ பீரோல்ல பவுன் பவுனாக இருக்குதே, பீரோல்ல பவுன் பவுனாக இருக்க, சுனாமி வந்து அடிச்சுட்டு போயிட்டுனா, ஏ வாழ்க்கை முக்கியமா பவுனு முக்கியமா? உங்கள் வாழ்க்கை போயிட்டா அதை பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்கா? இவ்வாறு சில நேரங்களில் மறந்து போகின்றோம். எது உண்மையான செல்வம் கேட்கிறார் ஒரு செல்வந்தர். இன்று இயேசுவிடம் கேட்பதை இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? கிறிஸ்தவர்களாகிய நாம் அன்றாடம் ஓடிக்கொண்டிருப்பது ஒன்றே ஒன்றுதான். என்னது? நிலையற்ற வாழ்வாகி இந்த மண்ணுலகில் இருந்து நிலையான வாழ்வு, நிறைவான வாழ்விற்கு தான் நாம் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் நம்ம ஓடுறது எதுக்கு தான்? நிலையான வாழ்வு. இறந்த பிறகு விண்ணரசில் குடிகொள்ள வேண்டும், இறைவனுடைய வலதுபுறம் இடதுபுறம் அமர வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் திருப்பலி, மறையுறை சிந்தனைகள், நேர்த்தியான வழி, நேர்மையான வாழ்வு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக அன்பின் சொந்தங்களை, நீங்களும் நானும் சேர்ப்பதில் அல்ல, அள்ளி அள்ளி வரிஞ்சி நாம் மட்டும் வாழணும் என்பது அல்ல. எனக்கு தெரியும், வந்து 2.5 மாதமாகிவிட்டது. ஒரு சிறிய அனுபவம். பங்கு தந்தையர்களுக்கு யார் கொடுப்பார்? இந்த மக்கள் நமக்காக உழைக்க வந்திருக்கிறார்கள், பணி செய்ய வந்திருக்கிறார்கள் என்று நல் மனதோடு சில குடும்பங்கள் என ஆச்சரியமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். சில நேரங்களில் பழங்கள், உணவுகள், சில நேரங்களில் ஆதரவான வார்த்தைகள், நம்பிக்கைகள் கொடுக்கக்கூடிய குடும்பங்களும் இந்த ஊரில் இருக்கிறார்கள். இது ஒரு சிறிய அனுபவம். ஆம் அன்பின் சொந்தங்களை, கொடுப்பதால் பிறருடைய வாழ்வு வளம் பெறுகின்றது. நீங்கள் கொடுப்பதில் மகிழ்ச்சி காண்பவர்களா அல்லது அள்ளி அள்ளி சேர்த்து வைப்பதில் மகிழ்ச்சி காண்பவர்களா? நிலையான வாழ்விற்கு எத்தகைய செல்வம் மிகுந்தது என்று சிந்திப்போம். ஆமென்.